அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் ரெண்டு நட்சத்திரத்துக்குரிய விருட்சம் வழிபாடுகள் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி இதுக்கு முன்பு சொல்லியிருந்தேன். இப்போ உங்களுக்கு அடுத்த நட்சத்திரமாகிய கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரத்துக்கு விருட்ச வழிபாடு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். அதாவது விருட்ச வழிபாடு ஒன்று தான் எல்லா பலனையும் கொடுக்கும் அப்படிங்கிறது உசிதம் அல்ல. தெய்வ வழிபாட்டில் இதுவும் ஒரு வகை. ஸ்தல விருட்சங்கள் வச்சுருக்காங்க கோயில்களில். அந்த விருட்சங்களுக்கு வந்து நல்ல மகிமை இருக்குது, சக்தி இருக்குது, ஆற்றல் இருக்குது. பிரபஞ்ச சக்தி ஈர்த்து தர வசம் வச்சு மக்களுக்கு பலன் கொடுக்கக்கூடிய சக்தி இருக்குது. அந்த விருட்சங்கள் சொல்லக்கூடிய மரங்கள் அத்தனைக்கும் பிரபஞ்ச சக்தியை இழுத்து ஈர்ப்பு சக்தியோடு பலன் தரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால தான் விருட்ச வழிபாடும் ஒரு சிறந்த பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த தொடரை நான் வந்து சொல்லிகிட்ருக்கிறேன். இப்போ இது வரைக்கும் அஸ்வினி, பரணி ரெண்டுக்கும் சொல்லிட்டேன். இப்போ கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய, குலதெய்வ அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய, பல நன்மைகளை தரக்கூடிய, எல்லா விதமான ஆற்றல்களையும் கொடுத்து நோய்களையும் தீர்க்கக்கூடிய, பல நன்மை தரக்கூடிய ஒரு மரம். இந்த மரம் வந்து அரச மரம். அரச மரம் எல்லா பக்கமும் இருக்குது. ஆனால் அரச மரத்தை போய் தொட்டு வணங்கக்கூடாது, சுற்றி வணங்கலாம். அரச மரத்தடியில் ஒரு அபூர்வமான பிராணவாயு, ஒரு சக்தி சுற்றிட்டு இருக்கு. குழந்தை இல்லாதவங்க அந்த அரச மரத்தை சுற்றி வணங்கினா அங்கே இருக்கக்கூடிய பிராணசக்தி உடலில் ஏறி அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். அரசம் விதை அதே மாதிரி நல்ல மருத்துவ பலன் உள்ளது. இந்த அரச மரத்தை சுற்றி வணங்கலாம். அந்த அரச மரத்துக்கு போய் நான் சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி மஞ்சள் நீரிலே அவங்க அவங்களுடைய திசை என்ன திசை நடக்குதோ அந்த திசைக்குரிய தானியம், அந்த திசைக்குரிய தானியத்தை ஊற வச்சு ஒரு சும்மா ஓரளவுக்கு இந்த 3 விரல் இருக்கிற அளவுக்கு எடுத்து அதில் போட்டு மஞ்சள் நீரில் வச்சு ஊற வச்சு மறுநாள் கொண்டு போய் அந்த அரச மரத்தை சுற்றி 3 முறை, 7 முறை, 9 முறை, 21 முறை உங்களுக்கு எவ்வளவு முடியுதோ எத்தனை முறை செலுத்தினாலும் நல்லது தான். சுற்றி அந்த அரச மரத்தை வணங்கி அதுக்கு வந்து அந்த நீர் ஊற்றிட்டு வரணும். வேறு படுற மாதிரி மரத்தடியில் நீர் ஊற்றணும்.
அரச மரம் பக்கத்துலேயே இல்லைங்க சார், வெகு தூரத்தில் இருக்கிறேன், எனக்கு முன்ன முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு அரசன் செடி வாங்கிட்டு வந்து வளர்த்தி ஒரு தொட்டியில் வச்சாவது அதுக்கு வந்து நீர் ஊற்றி தினமும் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இதை செய்யும்போது உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு கிடைக்கும். குலதெய்வ வழிபாட்டினால் வரக்கூடிய பலன்கள் கிடைக்கும். தெய்வ அனுகூலம் கிடைக்கும். தெய்வ அனுகூலம் கிடைச்சாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள், கடன்கள் எல்லாம் படிப்படியாக விலகும். படிப்படியாக உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கிறத நீங்கள் தைரியமாக பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம், செய்யலாம். செஞ்சு பாருங்கள். இதனுடைய பலன் மகத்தானது. அரச மரம் மிக உயர்ந்த மரம். அதனால் இதை செய்யுங்க. அது கிருத்திகை நட்சத்திரத்துக்காரத்துக்கு இது ஒரு வரப்பிரசாதம். இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. வாழ்த்து.